எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போவோம்னா, நவீன சாணக்கியன், சாணக்கியன், தேர்தல் வியூக வகுப்பாளர், அந்த மாதிரி எல்லா பேர்களும் உடையவர் திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே, அதாவது pk என்று எல்லாத்தையும் செல்லமாக அறிவிக்கப்படுற Prashant Kishor Pandey, iPAC company owner அப்படின்னு சொல்லலாம். அவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யார் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே, அவர் யார், எங்கே பிறந்தார், எல்லாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் bihar இல் வந்து ஸ்ரீகாந்த் பாண்டே அப்படின்ற அவருக்கு சுஷீலா அவங்களுக்கு வந்து மகனாக பிறக்கிறாரு. உங்கள் அப்பா வந்து ஒரு doctor. இவர் வந்து ரோஹதாஸ் கோனார், ரோஹதாஸ் டிஸ்ட்ரிக்டில் கோனார் என்ற கிராமத்தில் தான் பிறக்கிறாரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர். இவர் செய்கிற சிறு வயதுலேருந்தே அவங்க அப்பா டாக்டர்னால இவர் நல்லா படிக்க வைக்கிறாரு. இவர் வந்து ஐக்கிய நாடு அரசியல் நுழைவதற்கு முன்னாடி ஐக்கிய நாடு சபையில் வந்து நிதி நிதியுதவி ஹேண்டில் பண்ணுறது இதெல்லாம் நிதியுதவி ஹேண்டில் பண்ணுறதுல எட்டு வருஷம் பணிபுரிகிறாரு. அதுக்கடுத்தா உள்ளே வராரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஜானவி தாஸ் என்ற ஒரு பெண்ணை வந்து அசாமை சேர்ந்த ஜானவி தாஸ் என்ற ஒரு டாக்டரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் முடிக்கிறாரு. ஸோ இவரை பற்றி நீங்கள் ipac சொல்லலாம், cag சொல்லலாம், அட்வர்டைஸ்மெண்ட் சிஏஜின்ற ஒரு அட்வர்டைஸ் கம்பெனி மூலமாக தான் அவர் பிரபலமானார். அதுக்கு முன்னாடி அவர் பேர் தெரியாது, அவர் யாரும் தெரியாது. இவர் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து குஜராத்தில் வந்து மோடி வந்து மூணாவது முறையாக முதலமைச்சர் ஆகிறதுக்கு இவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. இவர் டீம் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க, cag டீம் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பிற ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் ஆகிறதுக்கும் இவங்க டீம் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க மோடிக்கு. மோடியோட ரொம்ப தேர்தல் வியூகங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்டு, பிராண்டை வந்து மோடியோட பிராண்டை வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி மக்கள் இடத்துல கொண்டு போகிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் சரி ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி நம்ம பிரசாந்த் கிஷோர், அதாவது பிகேக்கு வந்து முக்கிய பங்குன்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து cag கம்பெனி வர்றாரு. அதுக்கடுத்து லேட்டஸ்ட்டாக தான் ipac கம்பெனி கொண்டு வர்றாரு. ஸோ இவர் மோடிக்கு மட்டும் இவர் வந்து பிராண்ட் பண்ணி மக்களை இது பண்ணி கொண்டு போகல, அட்வர்டைஸ்மெண்ட் கண்டு தேர்தல் வியூகம் தேர்தல் வியூகம் பண்ணலை, எல்லா கட்சிக்குமே பண்ணியிருக்காரு. இவர் வந்து இப்போ ச இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து jansuraj கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. bihar இல் தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் bihar ஓட மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் nithis nithis ஜெயிக்க வைக்கிறாரு. nithis கட்சியில் janatha துணைத் தலைவர் பதவியும் வாங்குறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அவர் தான் அது பெரிய தோல்வி அவருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு தான் அவரோட இவர் வந்து எல்லாமே வெற்றி தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல யூபியில் வந்து bjpக்கும் காங்கிரஸில் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணார். சப்போர்ட் பண்ணி தேர்தல் வியூகப்பாளர் இருந்தார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா bjp வந்து அதிக பிரதமமாக அதிக முந்நூறு இது ஜெயிச்சிருச்சு. இவங்க காங்கிரஸ் வந்து ஒரு ஏழு அவ்வளோ தான் ஜெயிச்சிருச்சு. ஸோ அதான் அவரோட பெரிய தோல்வியே. அந்த இடத்துல மட்டும் தான் அவர் தோத்துட்டார். மற்ற எல்லா இடத்துலையுமே ஜெயிச்சிட்டாரு யூபியை தவிர. ஸோ யூபியை தவிர மற்ற எல்லா எல்லாத்தையும் ஜெயிச்சிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பஞ்சாபோட அமித் சிங் காங்கிரஸ்கார் தான் அவர் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கெஜ்ரிவால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் stalin, மம்தா பானர்ஜி ரெண்டு பேர்த்தையுமே மேற்கு வங்காளம், tamilnadu ரெண்டுமே ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கடுத்து நான் ஓய்வு பெற போகிறேன்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டார். ஸோ இவ்வளோ முதலமைச்சர்களை அவர் உருவாக்கியிருக்கு. அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்திருக்காரு. இவ்வளோ சிஎம் கேண்டிடேட்டுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்திருக்காரு. இப்போ jansuraj கட்சின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து bihar இல் மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறாரு. ஸோ இவர் இவரை பற்றி, பிரசாந்த் கிஷோரை பற்றி இவரோட தேர்தல் வியூகம் வந்து எப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து எப்படி ஒரு அடித்தட்ட மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகிறது, ஒரு ஒரு நெட்வொர்க் மூலமாக எப்படி கொண்டு போகிறது தான் அவரோட தனித்திறமையே. ஸோ இதுதான் prasanthkishore இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுல அவரோட வரலாறு வாழ்க்கையில் நம்ம இப்போ ஷேர் பண்ணியிருக்கோம், எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்காருன்ட்டு. ஸோ இதே மாதிரி பிரபலங்களும் சரி இடங்களையும் சரி வர போகிற வீடியோஸில் நம்ம பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you.